ஆண்டாள் தந்தாள் திருப்பாவை கண்டாள் வென்ற திருமாலை. ஆண்டாள் தாண்டாள் திருப்பாவை கன்றாள் வென்றாள் திருமாலை.
மார்கழி மாதம் எப்பவும் கலகலன்னு போகும். நிறைய பேர் திருப்பாவை சொல்லுவாள், திருவெம்பாவை சொல்லுவாள். அவர் பாலாஜியை பார்த்தபோது குழந்தைகளை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேம்மா பாரு, டெய்லி உனக்கு அனுப்புகிறேன், யூடியூப்லேயும் இருக்கும். எல்லோரும் அவ குழந்தையில இப்போ ஃபோட்டோ எடுத்து போடுறது சர்வசாதாரணமாக இருக்குது அப்படின்னு. மறுநாள் போட்டாக்க ஏதோ ஒரு ரைம்ஸ் மாதிரி இருந்தது. என்ன இது கரெக்டாக தான் போட்டிருக்குமான்னா, திருப்பாவைன்னு ஒரு சின்ன குழந்தை இந்த துளசி முளைக்கச்சே மனத்தோட முளைக்கிற மாதிரி பிறக்கச்சே பாடிகிட்டே பிறந்ததுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக ஒரு இந்த டைட்டில் சாங் பாடிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா சின்ன குழந்தையில நான் தனியன் நல்லா ஸ்பஷ்டமாக அழகாக உட்காந்து ஜம்முன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி கோதைகள் வந்துட்டு அந்த திருப்பாவைக்கு விளக்கம், திருப்பாவைன்னு சொல்லி அதுக்கு விளக்கமும் சிம்பிளாக ரொம்ப அழகாக இருந்தது. சரி, அப்புறம் பார்த்தா இன்னொரு குழந்தை பாட்டு அத்தனை அழகாக பாடித்து. 5 குடிக்கொரு சந்ததியாயின்னு அவாத்துலேயே 5 பேரோட குழந்தைகள்.
மார்கழி மாதம் ஃபுல்லாக ஆண்டாள் தந்தாள் இந்த 4 குழந்தைகளும் லயா, வாசவி, திருத்தி, அதித்தி, இவங்க 4 பேரும் ஆண்டாள் எல்லார் வீட்டுக்கும் அழைச்சின்னு வந்து கொடுத்துட்டா எங்களுக்கு. இவ பாடுறதை கேட்கறதுக்கோசரமே ஒரு ஒரு நாளும் காலையில் இதை கேட்கறதுக்கு ஒரு ஆவலை தூண்டினா. இந்த யங் ஜெனரேஷனுக்கு இந்த 4 குழந்தைகளும் பண்ணது பெரிய ஒரு லெசன், எடுத்துக்காட்டாக இருக்குது. I wish them all the best.
Trending ட்ரெண்டிங்னு பேசினே இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அண்ணா நகர் ஆண்டாள் அது ட்ரெண்டிங், கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன். பட் ஆக்சுவலாக ட்ரெண்டிங் ஆக வேண்டிய விஷயம் எதுன்னா, அகிலத்தையே நகர்த்துற ஆண்டாள். அது யாராவது ஒருத்தர் எஃபர்ட் எடுக்கணும்ல, அதை மாது பாலாஜி வெற்றிகரமாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. எப்படி பண்ணுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு இந்த சுட்டப்பழம் கதை தெரியும். ஔவையாருக்கே பாடம் கற்றுக் கொடுத்த அந்த ஆடு மேய்க்கிற சிறுவனாக வந்த முருகர் பண்ணார் இல்லையா? ஸோ குட்டீஸை என்கேஜ் பண்ணி பிரமாதமாக பாட வச்சு ஸ்பிரிச்சுவாலிட்டியை பியூட்டிஃபுல்லாக இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம மாது பாலாஜி.
நம்ம மாது பாலாஜி சாரோட 30 நாள் வைபவம் திருப்பாவையை பத்தி அவ குடும்பத்துல உள்ள அத்தனை பேரும், முக்கியமா எல்லா குழந்தைகளும் ரொம்ப அழகா பாடினா, நிறைய விஷயங்களை அப்படியே அந்த பாடலுக்கு ஏத்த மாதிரி உள்ளத அழகா ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னான். டெய்லி நான் காலையில எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, முதல்ல மாது பாலாஜி சாரோட அந்த ஆடியோவை வீடியோவை தான் நான் பார்ப்பேன். அதை பார்த்துட்டு கேட்டுட்டு அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை போட்டுட்டு தான் அடுத்த மெசேஜ் எல்லாம் பார்ப்பேன், மெசேஜ் எல்லாம் அனுப்புவேன்.
ஒன்னொன்றும் அந்த ஸ்பஷ்டம் தெளிவாக பேசுறது, முகபாவம், ஒரு அனுபவித்து பாடுற மாதிரி இருந்தது. அந்த நாளில் ஆண்டாள் அவ தோழிகள்லாம் இப்படி தான் இருந்திருப்பா. ஒன்றொன்றுமே ஆண்டாளாக தான் இருக்குது என் கண்ணுக்கு. திருத்தி, வாசவி, அதித்தி அழகாக ட்ரெஸ் பண்ணிண்டு நல்லா இயல்பாக பேசிண்டு இந்த கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடுங்கிற மாதிரி கிரேசியாத்து குழந்தைகளும் இயல்பாகவே திறமையோடையே பிறந்திருக்குகள், வளர்ந்துருக்குகள். இன்னும் இது இப்போவே இப்படி இருந்தால் பின்னால் எப்படி இருப்பா, ரொம்ப அமோகமாக இருக்கும் குழந்தைகள்.
இல்லை, லைன்ஸ் ஃபுல் ஆஃப் லைஃப். ஏன்னா அதை கொடுத்தவர் நம்ம இம்மார்டல் Crazy Mohan, ஹியூமரிஸ்ட் கம் ஹியூமனிஸ்ட். அவரால் தான் இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சு லைன்ஸை கொடுக்க முடியும். ஸோ அந்த பாடல் எவ்வளோ எஃபெக்டிவ்ன்றதை பார்க்குறீங்க. இதை ஒரு டாக்டர் மானிட்டர் பண்ணுற மாதிரி மாது பாலாஜி எக்ஸ்ட்ராடினரியாக அதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது அழகாக போய் ரீச் ஆகிட்டு இருக்கு எல்லாருக்குமே. So it should become the order of the day. Every day should start with Andal Andal பாடல்கள்.
30ம் தப்பாமல் செப்பிய குழந்தைகளுக்கு ஆண்டாள் அனுகிரகம். பக்தியுடன் சேர்ந்த ஒரு டாக்குமெண்டேஷன் திருப்பாவை. அதை குழந்தைகள் சொல்லி விளக்கம் கூறி மீண்டும் ராகத்துடன் பாடிய விதம் அழகு. வளர்ந்து வரும் இளம் தலைமுறைக்கும் திருப்பாவையை கொண்டு சேர்க்கும் அழகான முயற்சி.
மாது பாலாஜி சாருக்கு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் you sir. ரொம்ப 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 அழகா பண்ணிருக்கேன். ரொம்ப மெனக்கெட்டு இருக்கேன். அந்த எடிட்டிங் ஆகட்டும், அந்த மியூசிக் ஆகட்டும், அந்த முதல்ல வர அந்த பாட்டாகட்டும், அந்த சின்ன குழந்தையோட இன்ட்ரடக்ஷன் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப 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 அற்புதம் சார். நிஜமாவே இந்த வைபவத்தை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன்.
இதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மோகன் பாலாஜிலாம் லைஃப் ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸ், கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். Just one time opportunity, every day should start with such lovely spiritual things அப்படின்றதுனால லைஃபையே ஹேண்டில் வித் கேர். மோகன் பாஷையிலேயே சொல்லணும்னா Andal with care. So make it a habit every day.
குழந்தைகள் வார்த்தைகளை உச்சரிக்கும் விதம் அழகு. ஆண்டாள் அழகு, அவளது திருப்பாவையும் அழகு. அதை நமக்கு மீண்டும் கொடுத்த குழந்தைகளும் அழகு, அவர்களது தமிழும் அழகு. மொத்தத்தில் அழகான மார்கழியை அழகாக்கிய மழலைகளின் குரலும் அழகு.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிகள், நமஸ்காரங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். நீங்களும் எல்லாரும் பார்த்து பார்க்கலைன்னா இப்ப எல்லாத்தையும் பார்த்து ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க. சாருக்கு நிறைய thanks சொல்லுங்க.
இந்த மழலை தேன் கேட்டு மலை தேன் அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைகளை ரசித்து பார்த்து, பேர குழந்தைகள் தானே, ரசித்து பார்த்து அதுங்களுடைய திருப்பாவையும் சொல்லிட்டு ரொம்ப நல்லா போச்சு இந்த 30 நாளும். ஆயர்பாடிக்கே கூட்டின்னு போயிட்டு அந்த குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாலாஜிக்கு இத்தனை அருமையாக அதை கொண்டு வந்த திரு காந்தன் அவர்கள், இதோட சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் நன்றி, பாராட்டுகள்.
30 நாளும் ஒவ்வொரு எபிசோடையும் எடிட் பண்ணி ரெண்டர் பண்ணிட்டு யூடியூப்ல அப்லோட் பண்ண உடனே நான் மாது பாலாஜிக்கு உடனே ஃபோன் பண்ணி, ஒய்ஃபு மீராவை விட்டு எல்லா குழந்தைகளுக்கும் திருஷ்டி சுற்றி போடு, ஏன்னா முதல் கண் திருஷ்டி என்னோட தான் சொல்லுவேன். அப்படி தான் இருந்தது. பூரிச்சு தான் போனேன்.
இந்த இனிஷியேட்டிவை எடுத்த மாது பாலாஜிக்கும், இந்த இனிஷியேட்டிவை அவருடைய கருத்துல உதிக்க வைத்த Crazy Mohan, சொர்க்கத்திலிருந்து உதிக்க வைத்த கிரேசி மோகனுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். சுபம்.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.